Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது SBI life insurance company. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வருவாங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1891ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1469ன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. PE and PBA பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ சின்னமாக இவங்களுக்கு வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆனாலோ பெரிய லெவலில் இது கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் இங்கே பைசல் சோனில் பார்த்தோம்னாக்க பிஇ பேஸ் பண்ணி பைசல் சோனில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பை சோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இன்னும் 36%க்கான உயர்வுக்கான சான்சஸ் இருக்குன்னு இது காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய கால்குலேஷனை நம்ம பார்க்கலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 32 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல 30 பேர் வந்து பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் net profit year on year compare பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 71% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவின்யூ 51% குறைஞ்சிருக்கு. சரி, Q to Q நம்ம பார்ப்போம். Q to Q நம்ம பார்க்கும்போதுமே ரெவின்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 22,000 கோடி ரூபாய்க்கு ரெவின்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து நெட் ப்ராஃபிட் ஒரு 20 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இபிஎஸ் ஓட லெவல் 20 பைசா கூடி 5 ரூபா 50 பைசான்னு இருக்கு. போன குவார்டர்ல 5.30, 5 ரூபா 30 பைசான்னு இருந்தது. இப்போ இந்த மூணு குவார்டரா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஸ்டாக்னேட் ஆகிக்கிட்டு இருக்கு இபிஎஸ் ஓட குவார்டர்லி. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்த்தோம்னா அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்ப வந்து எக்ஸிட் ஆனது 3.2, இன் ஆனது 5.5. இப்ப இந்த 3.2 சீரீஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மூணு குவார்டர்ல அது வந்து பார்த்தோம் இதாயிருச்சு, எது முடிஞ்சு போச்சு. இனிமே அடுத்தது வந்து அடுத்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 8.1. அப்ப அடுத்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 8.1னாக்க இவன் 8.1க்கு மேல வந்து எடுக்கும்போது தான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும்.
இல்லை இவன் வந்து 8.1க்கு பதிலா 5, 6ன்னு எடுத்தாங்கன்னா கீழே அது வந்து டிக்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரியான சூழல்ல கரெக்ஷன் பலமா இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்துல நம்ம வந்து இப்ப நம்ம இந்த 2 வருஷமா நம்ம பார்க்கலாம், 2 இல்ல 3 வருஷமாவே பார்க்கலாம். 2022ல மார்ச் மாசம் 6.7 வச்சிருக்கிறான். அதுக்கு முந்தின குவார்டரான டிசம்பர்ல 3.6, அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 2.6, 3.8ன்னு சொல்லி கம்மியாவே எடுத்துக்கிட்டு இருக்கிறான் 3 வரைக்கும். 2023 மார்ச்ல சடன்னு அப்படியே டபுள் ஆகி 7.8ன்னு கொண்டு வந்துடுறான். அதே மாதிரி 2024 மார்ச்லயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டிசம்பர் வரைக்கும் 3 குவார்டர் மார்ச்சை முடிச்சுட்டு டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய 3 குவார்டர்ல அப்படியே அதுல பாதி ரேட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு சடன் மார்ச் மாசம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவன் 2 மடங்கு ஏறி போய் நிக்கிறான். அப்ப அதே பேட்டர்ன் இப்ப ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இந்த மார்ச் 2025ல இதே மாதிரியே 8.1 இல்ல 7.8. இப்ப இதோட குரோத் ரேட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோமே, 6.7 இருக்கு, அந்த சைடு 7.8 இருக்கு. அப்போ 1.1. இந்த 1.1 டிவைடட் பை 6.7 போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட 16% குரோத். அதே மாதிரி இங்க வந்து இவங்க வந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, 7.8ஐயும் 8.1ஐயும் நம்ம போடுவோம் 0.3. இப்போ 0.3 divided by 7.8, 0.3 divided by 7.8 போட்டோம் அப்படின்னு சொன்னா அது வந்து 3% தான் குரோத்தை காட்டுது. நம்ம 3% குரோத்துன்னு நம்ம காட்டினா கூட 8.1 இன்டூ 0.03 போட்டோம் அப்படின்னு சொன்னா 24 20 பைசா தான் இன்க்ரீஸ் ஆகுது. அப்படி 20 பைசா இன்க்ரீஸ் ஆனா கூட 24 பைசா இன்க்ரீஸ் ஆகுது, 25 பைசான்னு வச்சுக்குவோம். 8.35ன்னு வந்தாலும் வரலாம். எது இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணும்போது அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவன் 10% எடுக்கிறானா இல்லை 20% எடுக்கிறானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. 2% எடுக்கிறானா நமக்கு தெரியாது. சரி, இந்த சைடு வந்தா இப்படி, அப்படி வந்ததுனாக்க 9ன்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது வந்து மார்ச் மாதம் இந்த இடத்துல தான் பார்க்குறோம். ஏன்னா நம்ம நார்மலாக வெறுமனே பேட்டர்னை பார்க்காம ஒரு மெக்கானிக்கலா அது வந்து கூடுது குறையுதுன்னு மாத்திரம் பார்த்தோம்னா அந்த மார்ச் மாசத்துக்கு உண்டான இது வந்து பெனிஃபிட் வந்து நமக்கு கண்ணில் படாமல் போயிடும். சரி, இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 2.60% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 2.70% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். இப்ப இந்த இடத்துல நம்மளோட இன்ஃபரன்ஸ் என்ன ஆகுது, இவன் வித்திருக்கிறான், அவன் வாங்கியிருக்கிறான். அப்ப நாளைக்கு அவன் விற்க வரும்போது இவன் இன்னும் கொஞ்சம் விலையை ஏற்றி தான் கொடுப்பான் அப்படிங்கிற லெவல நம்ம வந்து புரிதலுக்குள்ள இன்ஃபரன்ஸ் எடுத்துக்கிறோம். இப்ப எஃப்ஐஎஸ் திடீர்னு எஸ்பிஐ லைஃபை வாங்குறதுக்கு உள்ள வராங்க அப்படின்னு சொன்னா இதுல இருந்து ரேட்டு மேலே ஏறி பிரேக் அவுட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது ஃபேர் ப்ரைஸ் 300 ரூபா கிடைக்குது. புக் வேல்யூ 166, அது screener.inலேருந்து 166 நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஃபேர் ப்ரைஸ் நமக்கு வந்து பார்த்தோம்னா 300 ரூபா கிடைக்குது. இந்த ஃபேர் ப்ரைஸ் 300 ரூபா. இப்போ குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 16ன்னு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் 24ன்னு இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸ்பெக்டேஷன் 6ன்னு வருது. எஸ்டிமேஷன் நெக்ஸ்ட் குவார்டருக்கு எஸ்டிமேஷன் 6ன்னு வருது. 24 டிவைடட் பை 4 போட்டோம்னா 6ன்னு வருது. இப்போ இவன் 6 எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க அது கீழே வந்து கரெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். 8க்கு மேல ஆக்சுவல் எடுத்தான்னா இது மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ முதல்ல என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு? இந்த எஸ்டிமேஷன் தான் நமக்கு தெரிஞ்ச ஃபிகர். அதனால அந்த எஸ்டிமேஷனுக்கு கீழே வர்றதுக்கு எஸ்டிமேஷன் இதே ப்ரொஃபஷனல்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா மேக்ரோ இது வந்து இன்ஃபர்மேஷன்ஸ்ல வந்து எஸ்டிமேட் பண்ணுவாங்க. அப்படி அந்த எஸ்டிமேஷன்ஸ் வந்து 8 தாண்டிலாம் போகுது அப்படின்னு சொன்னா இப்பையிலேருந்தே ஏற்ற ஆரம்பிப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய லிட்டில் நாலேஜ் அண்டு லிமிட்டட் கேப்பபிலிட்டியில நம்ம வந்து இபிஎஸ் டிடிஎம் 4ஆல் டிவைட் பண்ணி ஆவரேஜ் பண்றோம். ஸோ இப்போ அந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 6ன்னு கிடைக்குது. 6ஓ அதுக்கு கீழேயோ அவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து சப்சிக்வெண்ட்டாக அவன் வந்து கரெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்போ இந்த 6ங்கிறதுல எல்லாருக்குமே மாற்று கருத்து இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் லீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இதுல வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நார்மல் மூவ்மெண்ட்ல இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து பார்த்தோம்னா 420ல இருந்து 584, 600 அப்படிங்கிற ரேஞ்சில் இது இருக்கு. பிளாஸ்ட் கால்குலேஷன்ஸ்ல இவன் என்ன சொல்றாங்க, 1400 உடைச்சு மேல போயிட்டான் அப்படின்னு சொன்னாக்க, 1465 உடைச்சு மேல போயிட்டான்னா 2286ல இருந்து 2300 ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது பிளாஸ்ட் கால்குலேஷன்ல வருது. பிளாஸ்ட் ஆக போகுதா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எக்ஸ்போனன்ஷியல்ல என்ன இதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இவன் இந்த எக்ஸ்போனன்ஷியல்ல வந்து ஆல்மோஸ்ட் வந்து R4 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள வந்துட்டான். அதுதான் இன்னும் அடைய வேண்டிய பாக்கி. R3 வரைக்கும் அடைஞ்சிட்டான். அப்ப R4 வந்து அடையணும். அதனால மேலே ஏத்த போறானா இல்ல R3 வரைக்கும் வந்துட்டே இல்லை, அதனால நான் கீழே வந்து சப்போர்ட் அடிச்சுட்டு அப்புறமா மேலே போறேனா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப நம்மளுடைய பார்வை என்னன்னாக்க, நெக்ஸ்ட் குவார்டரோட எஸ்டிமேஷன் 6ன்னு நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வருது. இது உண்மையாக இருக்கு, அதாவது இது வந்து யதார்த்த சூழலோட ஒத்து போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தால் ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் வர்றது தான் வாய்ப்பு இருக்குங்கிறது நமது பார்வை. அப்ப இங்க இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ்லாம் மேலேயும் கீழேயும் நம்ம போட்டுக்கிறோம்.
இப்போ இவன் வந்து நம்மளுடைய இது பிரகாரம், எக்ஸ்பனன்ஷியல் பிரகாரம் R3ங்கிற 1289லேருந்து 1475 அப்படிங்கிற ப்ரைஸ் ஜோனுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறான். நடுவில் கொஞ்சமா இந்த ஜனவரி மாசம் ஏறிட்டு திருப்பி இந்த ஜோனுக்குள்ளேயே இறங்கிட்டு இருக்கிறான். ஒருவேளை இது வந்து புல் பேக் அப்படிங்கிற லெவல்ல சப்போர்ட் எடுத்து அப்படியே இவன் மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க, மிட் பாயிண்டான 1577 உடைச்சு மேல போகும்போது R4 ஜோனான 1679லேருந்து 2206க்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த R4 ஜோனோட மிட் பாயிண்ட் 1940. சப்போஸ் இவன் வந்து இல்லை இது ஒரு சின்ன கரெக்டிவ் தான், டவுன் ட்ரெண்ட்ல இது ஒரு கரெக்ஷன் தான் போயிருக்கு, நான் டவுன் ட்ரெண்டை இன்னும் லீடு எடுக்க போறேன் அப்படின்னு சொன்ன, கண்டினியூ பண்ண போறேன்னு சொன்னானாக்க R3யோட மினிமம் பாயிண்ட், லோயர் பாயிண்டான 1289 கீழே உடைக்கும் போது மிட் பாயிண்ட் வந்து 1204, R2 966லேருந்து 1120. என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப இவன் 6 தான் நெக்ஸ்ட் குவார்டருக்கு அவனோட இது இபிஎஸ் எடுக்கிறதுக்கு இந்த எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 6 தான் அப்படின்னு சொல்லி ஃபில் ஆச்சு. அதுதான் ட்ரூவா இருக்கிற பட்சத்துல இது ஃபர்ஸ்ட் சப்போர்ட் அடிக்கத்தான் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சரி, இப்ப இந்த இடத்துல இன்னொரு அனாலிசிஸையும் நம்ம லீடு எடுப்போம். இதை நான் ஹைட் பண்றேன். இதை நான் ஹைட் பண்ணிட்டு இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு ஃபிபினாசி போடுவோம், ஒரு ஃபிபினாசி ரீட்ரேஸ்மெண்ட் போடுவோம். அப்படி ரீட்ரேஸ்மெண்ட் போடும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இப்போ மேலே ஏறுறான். 0.236 1500 அந்த ரேஞ்சுக்கு இவன் கட் பண்ணி மேலே ஏறுறான். ஏறிட்டு திருப்பி கீழே இறங்குறான். இந்த இடத்துல இவன் புல் பேக் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க 0.38 1591 உடைக்கிறான்னா இல்லை டச் பண்ணணும். அதை உடைச்சு அவன் மேலே போறான்னா 1656.6ங்கிற 1656, 0.618ங்கிறது 1722, 0.618 1722. இதையும் உடைச்சு அவன் போறான்னா 1815. இல்லை இந்த சைக்கிளை பிரேக் அவுட் பண்ணி மேலே எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 1.618ங்கிறது 2278ங்கிற லெவல்ல இருக்கு. ஸோ இப்போ ஃபிபினாசி பிரகாரம் இது இன்னும் டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஆனால் இவன் இப்போ வந்து பிரேக் அவுட் கொடுக்குற மாதிரி கொடுக்க போறான். ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு திருப்பி லீடு எடுக்க போறானான்னு தெரியல. அப்போ நமக்கு அந்த ப்ரைஸு ப்ளஸ் இந்த இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸஸ் எதில் வேணும்னாலும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.